ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். நாம நம்மளோட கடந்த பதிவிலே சொல்லியிருந்தோம், அடுத்த பதிவில் நம்ம அந்த பெரிய ஐயா சின்ன ஐயா அப்படிங்கிற அந்த வார்த்தை எப்படி உருவாகி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக விவாதம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு சின்ன வீடியோ கிளிப் போடுவோம். அண்ணன் திருமாவளவனோட பேச்சிலிருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து அதை வச்சும் நம்ம இதை கொஞ்சம் விவாதம் பண்ணலாம். இப்போ ஏன் இதை போய் நம்ம விவாதம் பண்ணணும் அப்படின்னா, கேள்வி எழுப்பாத எந்த ஒரு விஷயமும் பொது புத்தியா மாறி நம்மளை அடிமைத்தனத்துக்குள்ள தள்ளும். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேள்வி எழுப்பணும். அதன் காரணமா மட்டும்தான், அதை நோக்கமா வச்சு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்தணும்னு இதை விவாதம் பண்றோம். வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வந்துருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அங்க என்ன வளவன்னு பேசிட்டு இருக்கீங்க? சின்ன ஜமீன்தார் கூப்பிட இருப்பாரு. வாங்கய்யா, வாங்க வாங்க வாங்க.
டேய், யாராவது போய் சின்ன தம்பியை கூட்டு வாங்கடா.
என்னங்க ஜுமா?
எங்க அப்பாவுக்கெல்லாம் அவங்க அப்பா பாட்டு, எங்களுக்கு இப்ப சின்ன தம்பி பாட்டு.
ஐயா, அவங்க அம்மாவோட பள்ளிக்கூடத்துல சேர்க்க கூட்டு போயிருக்காங்கய்யா.
என்னது, கிறுக்கு பயலுக்கு பள்ளிக்கூடமா? டேய், போய் கூட்டு வாங்கடா போங்க.
இப்ப ஏன் இதை போடுறோம் அப்படின்னா, இந்த விஷயம் தான் இன்னைக்கு சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் மாறி இருக்கு. பெரிய ஆண்ட சின்ன ஆண்ட, பெரிய ஜமீன்தார் சின்ன ஜமீன்தார் அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு பெரிய ஐயா சின்ன ஐயா அப்படிங்கிற விஷயமா மாறி இருக்கு, அப்படியே மாறி இருக்கு. இப்போ மருத்துவர் ராமதாசன் முதல்ல எடுத்துப்போம் நம்ம. அவரு கடந்த 40 ஆண்டு காலமா அரசியல் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது அரசியல் அவர் பிரபலம் அடைஞ்ச காலத்திலிருந்து அவர் ஐயா அப்படின்னு தான் அடையாளப்படுத்துறாங்க. மருத்துவர் ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ்ன்னு அவரை சொல்றதெல்லாம் தாண்டி அவங்க கட்சிக்காரங்க அவரை ஐயா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு நம்ம பெரும்பாலும் கேள்விப்படுறோம். இப்போ சமகாலத்துல அவர் காலத்துல அரசியல் இருந்தவங்களை எல்லாம் அப்படித்தான் எல்லாரும் கூப்பிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு கலைஞர் எடுத்துப்போம். அவருக்கு கலைஞர்னு பேர் சொல்லி பட்ட பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம டாக்டர் கலைஞர்னு கூப்பிடுவாங்க. திமுக தொண்டர்கள் தலைவர் கலைஞர்னு கூப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட 90 வயசை கடந்து அவர் வீல் சேர்ல இருந்த காலகட்டத்திலையும் கூட அவர் ஐயான்னு யாரும் கூப்பிடல. மருத்துவர் ராமதாஸுக்கு சமகாலத்துல இருந்த அரசியல்வாதிகளா நான் சொல்றேன். இவரை ஐயான்னு கூப்பிட்ட காலத்துல இருந்த அதே இடத்துல அதையும் மீறி வயது முதிர்ந்த அரசியல்வாதிகளையும் அப்படி கூப்பிட்டுருக்காங்களா அப்படின்னா கிடையாது. உதாரணத்துக்கு டாக்டர் கலைஞர், அவரை தலைவர் கலைஞர்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. அவரை பெரும்பாலும் யாரும் ஐயா அப்படின்னு அழைச்சதில்லை. அதே போல எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்களே தவிர அவர் ஐயான்னு சொன்னதில்லை. காமராசர் எடுத்துக்கங்க, அவரையும் பெருந்தலைவர் காமராசர் சொல்லுவோமே தவிர இன்னைய வரைக்கும் பெருந்தலைவர் காமராசர்னு சொல்லுவோமே தவிர ஐயா காமராசர் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் இன்னைக்கும் நம்ம கூட சமகாலத்தில் இருக்கிற தோழர் நல்லக்கண்ணு எடுத்துங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் தோழர் நல்லக்கண்ணு. அரசியல் தளங்கள்ல போராட்ட களங்கள்ல இருக்கிற அவரை 90 வயதையும் கடந்த அவரை இன்னைக்கும் அவரை தோழர் நல்லக்கண்ணு அப்படின்னு தான் பெரும்பாலானோர் அழைப்பாங்க. தோழர்னா போராளின்னு அர்த்தம். அவர் இன்னும் தோழரா தான் இருக்காரு, இன்னமும் வரைக்கும் போராட்ட களங்கள்ல நிக்கிறாரு, தலையாய மக்கள் பிரச்சனைக்கு வந்து நிக்கிறாரு. அப்போ அவர் கூட இன்னை வரைக்கும் 90 வயதை கடந்தவர் கூட ஐயாவா மாறல. ஆனா மருத்துவர் ராமதாஸ் 55-60 வயசுலயே ஐயாவா மாறி இருக்கார். எப்படி மாறி இருப்பாரு?
ஏன் மாறி இருக்கு? எப்படி இந்த மாற்றம் வந்திருக்கும்? சரி, இந்த ஐயா அப்படியே இருக்கட்டும். இவர் ஐயால இருந்து எப்படி பெரிய ஐயாவா மாறினாரு? 60-65 வயசுல இருந்து 80 வயசு ஆனதுனால பெரிய ஐயாவா மாறிட்டாரா? எப்படி பெரிய ஐயாவா மாறி இருக்கணும்? இவருக்கு அடுத்து இன்னொருத்தரை ஐயாவா வாரிசா சின்ன ஜமீனா அறிமுகப்படுத்துறதுனால அவரையும் ஐயான்னு கூப்பிடணும்னால ரெண்டு பேரை எப்படி ஐயா ஐயான்னு கூப்பிட முடியும்? நீங்க போய் இவரை சின்ன ஐயான்னு கூப்பிடுங்க, இவர் பெரிய ஐயான்னு கூப்பிடுங்க. ரெண்டு பேருக்கும் பதவி ப்ரமோஷன் ஆயிடுச்சு. ஐயாலிருந்து இவர் பெரிய ஐயாவா மாறிட்டாரு, இவரோட மகன் வந்து சின்ன ஐயாவா மாறிட்டார். சரி, எல்லாமும் இருந்தா கூட இவங்க சொல்லிட்டாலே இந்த ஐயா பெரிய ஐயா சின்ன ஐயா அப்படிங்கிற அந்த வார்த்தை தொடர்ந்து எப்படி மக்களால இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற சின்ன பசங்க வரைக்கும் எப்படி இவரால் அழைக்கப்படுது அப்படிங்கிற சந்தேகம் இல்லைல்ல. இவங்க முடிவு பண்ணிட்டாலே போதுமாப்பா? எப்படி அது தலைமுறைகள் கடந்து இன்னைய வரைக்கும் ஐயா சின்ன ஐயா அப்படிங்கிறத தொடர்ந்து வராங்க அப்படின்னா, அதுக்கு நாம அண்ணன் திருமா சொன்ன ஒரு வார்த்தையை உங்களுக்கு விளக்கறதுக்காக ரெஃபரன்ஸ்க்கு நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு. அது என்னன்னு அவர் வாயாலே சொல்றதை கேட்டுருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீ இருக்கிற இடத்துல நீ இருக்கிற, நான் இருக்கிற நான் இருக்கிறேன். இந்த சோசியல் ஆர்டர் எப்படி உருவாகி இருக்க முடியும்? எந்த ஆர்டருமே through violence only you can establish. ஒழுங்குனாலே வன்முறையிலிருந்து பிறப்பது தான். நான் வயலன்ஸ்ல ஒழுங்கே உருவாகாது. வாத்தியாரே குச்சி எடுத்தாதான் ஏ ஒழுங்கா உட்காரு ஒழுங்கா உட்காரு அடிச்சாதான் வந்து ஒழுங்கா உட்காருவான். வன்முறையிலிருந்து தான் ஆர்டர் உருவாகும், ஒரு சோசியல் ஆர்டர்.
பாத்தீங்களா, இங்க எந்த ஒரு ஒழுக்கமும் எந்த ஒரு படிநிலையும் இங்க வன்முறை இல்லாம நிகழவே நிகழாது. அப்படி எந்த ஒரு ஒழுக்கமும் முதல்ல கட்டமைக்கப்படுறது அப்படிங்கிறது ஒரு வன்முறையின் மூலமா தான் கட்டமைக்கப்படும். அதுக்கப்புறம் தான் அது சொல்லி கொடுக்கறதன் மூலமா வரும். அப்போ அதனோட தொடக்கம் அப்படிங்கிறது வன்முறையா இருக்கும். இப்ப இதை நீங்க அப்படியே சின்னையா பெரியய்யாங்கிற அந்த வார்த்தைக்கு பொருத்தி பார்க்கலாம். இவங்க சும்மா சின்னையா பெரியய்யான்னு சொல்லிட்டா அவங்க யாரும் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. கூட இருக்கிறவங்க கிட்ட வன்முறையை செலுத்தி அப்படி சொல்ல வச்சதுனால அது தொடருது. வன்முறைங்கிறது அடிதடியா இருக்கலாம், மிரட்டலா இருக்கலாம், நிர்பந்திக்கப்படுறதா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் மிரட்டல் தான். அப்போ அப்படி ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல, கட்டாயத்தின் பேர்ல, வன்முறையின் பேர்ல நான் ஐயா தான், அதுக்கப்புறம் நான் பெரிய ஐயா தான், என் மகன் சின்ன ஐயா தான், இப்படிதான் நீங்க அழைக்கணும், எல்லாருமே இப்படிதான் அழைக்கணும், மாத்தி எந்த இடத்துலையும் பதிவு பண்ணக்கூடாது, கட்சிக்காரங்க மொத்தமும் இப்படிதான் அழைக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை இடப்பட்டிருந்தா கட்சிக்காரங்களே கூட இருக்கிறவங்களே இப்படி அழைக்கும் போது நாமளும் அப்படித்தான் அழைக்கணும் அப்படிங்கிற மனநிலை பயிற்றுவிக்கப்பட்டுறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து வர தலைமுறைகளோ தொண்டர்களோ அவங்க பயிற்றுவிக்கப்படுறாங்க. ஆனா அதனோட ஆரம்பம் வன்முறையிலிருந்து பிறக்குது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா 72 வயசான gk மணி, பாட்டாளி மக்கள் கட்சியோட கௌரவ தலைவர் gk மணி, 86 வயசான மருத்துவர் ராமதாச ஐயான் கூப்பிடுறார். ஐயான் கூப்பிடுற வரைக்கும் கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட 14 வருஷம் வித்தியாசம் இருக்கு, வயசு வித்தியாசம் இருக்கு. ஒருவேளை ஐயான் கூப்பிடலாம். இன்னமும் 10 வருஷம் 14 வருஷங்கிறது கூட பெரிய விஷயம், வித்தியாசம் இல்லை. அண்ணன் கூப்பிட்டுருக்கலாம், இல்ல அவங்க அரசியல்ல கட்சியில இருக்கிறதுனால தலைவர்னு கூட கூப்பிட்டுருக்கலாம். ஆனா தலைவர்னு கூப்பிடாம ஐயான்னு கூப்பிட வச்சதுதான் இங்க அரசியல். இந்த நியாயம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க.
14 வருஷம் வயசு வித்தியாசம் இருக்கிற gk மணி மருத்துவர் ராமதாஸ ஐயா பெரிய ஐயான்னு கூப்பிடணுமா? ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்து gk மணி ஐயான்னு கூப்பிட மாட்டார். இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட 17-18 வயசு வித்தியாசம் இருக்கு. மேடையில உட்கார வச்சு எகத்தாளமா கேலியா கிண்டலா பேசுவார். மரியாதையாவே நடத்த மாட்டார். ஐயான்னு கூப்பிடுறது வேற, மரியாதையாவே நடத்த மாட்டார். புரியுதா உங்களுக்கு? கட்சியில தலைவர் பொறுப்புல இருந்தவரையே சின்னையான்னு கூப்பிட வச்சுட்டா, சுத்தி கட்சியில பொறுப்புல இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிற எல்லாரையும் சின்னையான்னு கூப்பிட வச்சுட்டா கட்சி தொண்டை ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவான்? நிர்வாகத்துல இருக்கிறாங்க, பொறுப்புல இருக்கிறாங்க, பதவியில இருக்காங்க, அவங்களே சின்னையான்னு கூப்பிடுறாங்க. நாம் எப்படி அவரை பேர் சொல்லியோ இல்ல தலைவரோன்னு கூப்பிட முடியும்? சின்னையா தான் அவரு. அவர் பெரியய்யா, இவர் சின்னையா, தலைவர் கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனா அன்புமணி எல்லாம் இன்னைக்கு தலைமுறையில அரசியல் ஈடுபடுற இளைஞர்கள் எல்லாம் அண்ணன் தான் கூப்பிடணும். ஆனா அப்பட்டமா எல்லாரையும் சின்னையாங்கிற சொல்ற அளவுக்கு டியூன் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ணன் ஏதோ 1-2 பேர் சொல்லலாம், உடனே நான்லாம் அண்ணன் தான் கூப்பிடுவேன், உனக்கு தெரியுமாடா, நீ திராவிட கைக்கூலி 200 ரூபா ஊப்பிலாம் சொல்றதுக்கு வருவாங்க. நாம கேள்வி எழுப்புறது பொது புத்தியை. பொது புத்தியை எப்படி அன்புமணி ராமதாஸ் மக்கள் மத்தியில இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்காரு. ஐயாங்கிறது பொதுமையான வார்த்தை, பெரியய்யா சின்னையாங்கிறது வன்முறையினால பிறந்த வார்த்தை. வன்முறையை கட்சி நபர்கள் மீது நிர்வாகிகள் மீது ஏவுனதுனால அவங்களுக்கு கிடைச்ச பட்டமே தவிர இது மரியாதை நிமித்தமா வந்த வார்த்தையே கிடையாது. இது ஆண்டை அடிமை முறையை கற்பிக்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம தவிர்க்கணும். உங்களுக்கு வயசானவங்களை மரியாதை நிமித்தமா ஐயான்னு கூப்பிடணும்னா கூப்பிடுங்க, யாரையுமே சின்னையா பெரியய்யா சின்னையா பெரியய்யான்லாம் கூப்பிடாதீங்க. இப்போ தந்தை பெரியார் இருந்தாரு, அண்ணல் அம்பேத்கர் இருந்தாரு. தந்தை பெரியார தந்தை பெரியார்னு மட்டும்தான் கூப்பிட்டோம். ஒருவேளை அவருக்கு வாரிசு இருந்தா நம்ம சின்ன பெரியார்னா கூப்பிட்டுருப்போம். ஏன் பெரியாரை மட்டும் பெரியார்னு கூப்பிடணும்னா அவரோட பணி மக்கள் பணி. இப்போ ஏன் அண்ணல் அம்பேத்கருக்கு வாரிசு இருக்கு, பிரகாஷ் அம்பேத்கர்னு இருக்கார். அண்ணல் அம்பேத்கரை பாபா சாகேப் அம்பேத்கர்னு கூப்பிட்டோம். பாபா சாஹேப்னு தந்தை தான், அவர் வாரிசையும் நம்ம பாபா சாகேப் பிரகாஷ் அம்பேத்கர் நான் கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல, யார் மக்கள் பணி செஞ்சாங்களோ, மக்கள் தலைவராக இருந்தாங்களோ, மக்களுக்காக பாடுபட்டாங்களோ, மக்களுக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டாங்களோ அவங்கள மக்கள் விரும்பி தன் தந்தையா ஏத்துக்கிட்டாங்க, கொள்கை தந்தையா ஏத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கே வாரிசு இருந்தாலும் அவங்கள அந்த மாதிரி அழைக்க மாட்டாங்க. ஆனா இங்க ஐயாங்கிறது மட்டும் பெரியய்யா சின்னையான்னு வாரிசு வாரிசா கடந்து வருது. அப்ப இது என்னது? இது அப்பட்டமா அடிமைத்தனம் தான், ஆண்ட அடிமைத்தனம் தான். தந்தை பெரியார அம்பேத்கரை முன்னுதாரணமா வச்சிருக்கிறேன்னு சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சி இதை செய்யறது அப்படிங்கிறது இந்த தலைவர்கள் தங்களோட முன்னுதாரணமா இருக்கிற தங்களோட வழிகாட்டின்னு சொல்ற அந்த தலைவர்களை இழிவுபடுத்துறதா தான் அர்த்தம். நீங்க ஜாதி கட்சியா ஆண்டை அடிமையா இருக்கணும்னா எங்களோட கொள்கை தலைவர்கள் இவங்க அப்படின்னு சொல்றத முதல்ல நிறுத்திடுங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பயணிக்கலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.